வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆவின் மாதாந்திர பால் அட்டையுடன் ரேஷன் அட்டையை இணைக்க உத்தரவு. வீடுகளுக்கு வழங்கப்படும் ஆவின் பாலை வணிக ரீதியாக விற்பதை தவிர்க்க நடவடிக்கை. ஆளுநர் ஆர் என் ரவியை இன்று சந்திக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து பேச உள்ளதாக தகவல். ஜல்லிக்கட்டு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை. காட்சிப்படுத்தக்கூடாத விலங்கு பட்டியலில் இருந்து காளைகளை நீக்குமாறு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தினர் கோரிக்கை. மோடி ஆட்சியில் வாராக்கடன் முன்னூற்று அறுபத்தைந்து சதவீதம் அதிகரிப்பு, காங்கிரஸ் குற்றச்சாட்டு. பாரதிய ஜனதா ஆட்சி இருக்கும் வரை இந்தியாவுடன் நல்லுறவுக்கு வாய்ப்பில்லை, பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் திட்டவட்டம். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்தபோது தரைக்காற்று வீசியதால் குளிராக இருந்தது. அடுத்த இரண்டு நாட்களில் இயல்பு நிலை திரும்பும் எனவும் வானிலை ஆய்வு மையம் விளக்கம். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து வருவதாக ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் வேதனை. வன்முறையை தடுக்க உலக நாடுகளின் அரசுகள் தேசிய அளவில் செயல் திட்டத்தை வகுக்க வலியுறுத்தல். உலகக்கோப்பை கால்பந்தில் சவுதி அரேபியா வெற்றி. வெற்றி கொண்டாட்டமாக தேசிய விடுமுறையை அறிவித்தது சவுதி அரேபிய அரசு. இனி விரிவான செய்திகள். ஆவின் பாக்கெட்டுகளில் விற்கப்படும் பாலை சிலர் வணிக ரீதியாக விற்பதை தவிர்க்க ரேஷன் அட்டையை ஆவின் மாதாந்திர அட்டையுடன் இணைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆரஞ்ச் நிற பாக்கெட் பாலை சிலர் மாதாந்திர அட்டையில் வாங்கி வணிக ரீதியாக விற்பனை செய்வதாக புகார் எழுந்தது. இதனையடுத்து ஆவின் மாதாந்திர அட்டையுடன் ரேஷன் அட்டையை இணைக்கும் பணியை ஆவின் நிர்வாகம் தீவிரப்படுத்தியுள்ளது. இருபத்தி ஏழு மண்டலங்களில் இணையதளம் மூலமாக இந்த பணி நடைபெற்று வருவதாகவும் இதன் மூலம் முறைகேடுகளை தவிர்க்க முடியும் எனவும் ஆவின் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனுடைய குழந்தைகளுக்கு அரசின் அனைத்து வகை சேவைகளும் சென்றடைவதை கண்காணிக்க குழுக்களை நியமித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் அரசின் பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து மாற்றுத்திறனுடைய குழந்தைகளுக்கு அனைத்து சேவைகளும் கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்தது. இந்த அறிவிப்பு தொடர்பாக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை ஆணையர் தமிழக அரசுக்கு கடிதம் எழுதினார். அவரது கோரிக்கை ஏற்கப்பட்டு அதற்குரிய உத்தரவை தமிழக அரசு பிறப்பித்துள்ளது. அதன்படி மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழுக்கள் சம்பந்தப்பட்ட குழந்தைகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து பலன்களும் சென்றடைகிறதா என்பதை கண்டறிந்து உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கம்போடியா, மியான்மர் உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து ஆயிரத்து இருநூறு பேர் மீட்கப்பட்டுள்ளனர் என்று வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்று சட்டவிரோதமாக பணிகளை செய்ய சொல்வதாலும் வேலை பளு காரணமாகவும் தவித்தவர்களை தமிழக அரசு மீட்டு வந்துள்ளதாக தெரிவித்தார்.
இல்லை, கம்போடியா நாடு, மியான்மாரு, இங்கே தான் போயிட்டு சட்டத்துக்கு விரோதமான பணிகளை அவங்க செய்ய சொல்கிற காரணத்தினால அங்கே ஏற்படுற சிக்கல்லேருந்து மீட்டு வர்றது. மற்ற பல்வேறு நாடுகளுக்கு வேலை பளு காரணமாக இவர்களால் அங்கே செய்ய முடியவில்லை என்று திரும்பி வருகின்ற சூழ்நிலை. ஆயிரத்தி இரநூறு பேர் வந்து மீட்டு வந்திருக்கிறோம். அதில் வந்து ஏமாந்தவர்கள் மீது அவங்க புகார் கொடுத்துருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்கு. அதனுடைய தொடர்ச்சி தான் திருச்சி மாவட்டத்தில் ரெண்டு பேர் பேரில் குண்டாஸ்லேயே போட்டிருக்கோம்.
பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி இன்று சந்திக்கவுள்ளார். அதிமுக மூத்த நிர்வாகிகளுடன் சென்று ஆளுநரை சந்திக்கும் அவர் தமிழக சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து ஆளுநரிடம் ஆலோசிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக அவர் தமிழக அரசை விமர்சித்து வருகிறார். இந்நிலையில் ஆளுநர் உடனான சந்திப்பில் திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் நடந்த கொலை, கொள்ளை, சட்டம் ஒழுங்கு பிரச்சினை தொடர்பான பிரச்சினைகளை அவர் பட்டியலிட்டு வழங்க இருப்பதாக கூறப்படுகிறது. மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகனங்கள் கட்டணமின்றி பயணிக்கலாம் என வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார்.
மேற்பார்வையாளர்கள்லாம் வந்து பேசினோம். அவங்க வந்து லோக்கலில் நாங்கள் வந்து வணிகர்கள்லாம் அப்படின்னாரு. லோக்கலை பொறுத்தளவு பத்து வருஷம் எப்படி வந்துக்கிட்டு இருந்தாங்களோ அது மாதிரி நீங்கள் அனுமதிக்கணும்னு சொல்லியிருக்கிறோம்.
பாஜக நிர்வாகி காயத்ரி ரகுராம் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் ஆறு மாதங்களுக்கு நீக்கப்படுவதாக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதால் காயத்ரி ரகுராம் வகித்து வரும் அனைத்து பொறுப்புகளில் இருந்து ஆறு மாத காலத்திற்கு நீக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே எந்த விசாரணையும் இல்லாமல் கட்சியில் இருந்து தன்னை நீக்கிவிட்டதாக பாஜகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ள காயத்ரி ரகுராம் தெரிவித்துள்ளார்.
நான் என் உரிமைக்கு கேள்வி எழுப்பினதுக்கு, தட்டி கேட்டதுக்கு அவர் வந்து நீக்கினார்னா அது அவருடைய இஷ்டம். அவர் ஒரு தலைவராக தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு டிசிஷன் எடுத்து பண்ணியிருக்காரு. ஆனால் கட்சிக்கு களங்கம் வரும் சொல்றது தவறான ஒரு வார்த்தை. அதை நான் எந்த காலத்துலையும் நான் ஏற்றுக்க மாட்டேன்.
கோவை கார் சிலிண்டர் வெடித்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ஆறு பேருக்கும் டிசம்பர் ஆறாம் தேதி வரை நீதிமன்ற காவல் நீட்டித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய முகமது அசாருதீன், அப்சர் கான், முகமது தல்கா, முகமது ரியாஸ், ஃபெரோஸ் இஸ்மாயில், முகமது நவாஸ் இஸ்மாயில் ஆகிய ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த ஆறு பேருக்கும் விதிக்கப்பட்ட நீதிமன்ற காவல் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியுடன் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து கோவை சிறையில் இருந்து ஆறு பேரும் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரித்த நீதிபதி ஆறு பேருக்கும் அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைத்து விசாரிக்க உத்தரவிட்டார். மங்களூரு குக்கர் குண்டுவெடிப்பு குற்றவாளி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் நான்கு நாட்கள் தங்கியிருந்தது கர்நாடக போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட முகமது ஷாரிக் கடந்த ஆகஸ்ட் மாதம் நாகர்கோவில் வந்தது தெரியவந்துள்ளது. இவர் நான்கு நாட்கள் நாகர்கோவிலில் தங்கி பின்னர் அங்கிருந்து கேரளா சென்றுள்ளார். நாகர்கோவிலில் தங்கியிருந்த நான்கு நாட்கள் முகமது ஷாரிக் யார் யாரை சந்தித்தார் என்பது பற்றி உளவு பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கோட்டை ஈஸ்வரன் கோவில் முன்பு சந்தேக நபர் தொடர்பாக அதிமுக முன்னாள் எம்பி பேசிய கருத்து முற்றிலும் தவறானது என்று கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
அவர் பாலாஜி எஸ் ஆர் பாலசுப்ரமணியன் வந்து நேற்று ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாரு. அவர் வந்து இந்த கோட்டைஈஸ்வரன் கோயில் முன்னாடி வந்து போன வாரம் வந்து ஏதோ மர்ம நபர்கள் ஆயுதத்தோட வந்ததா வந்து ஒரு தவறான தகவல், ஆதாரம் இல்லாத தகவல் சொல்றாரு. இல்லை, இந்த மாதிரி ஆதாரம் இல்லாத தகவல்கள் வந்து பரப்ப.
இல்லை, அது முற்றிலும் தவறான தகவல். கண்டிப்பாக நான் இன்னும் அந்த பேட்டியை பார்க்கல, பார்த்துட்டு உரிய நடவடிக்கை எடுப்பேன்.
இஸ்லாமியர்கள் திமுகவின் வாக்கு வங்கியாக மட்டுமே உள்ளதாகவும், ஏழைகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஐ எஸ் ஐ எஸ் போன்ற அமைப்புகள் தீவிரவாத செயல்களுக்கு விலைக்கு வாங்கி வருவதாக பாஜக தேசிய சிறுபான்மை அணி செயலர் வேலூர் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார்.
எந்தவித உணர்ச்சியும் அவர்கள் பெறாமல் திமுகவுடைய வாக்கு வங்கியாக காலம் காலமாக இருப்பதற்காக இஸ்லாமிய பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை அனுமதிக்க மறுக்கிறார்கள்.
ஜல்லிக்கட்டு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தினர் டெல்லி பயணம் மேற்கொண்டனர். முன்னதாக திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அக்குழுவினர் காளைகளை காட்சிப்படுத்தக்கூடாது, விலங்குகள் பட்டியலில் இருந்து நீக்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதுக்கு வந்து சட்ட வல்லுநர்கள் தமிழக அரசு வந்து முக்கிய சட்ட ஆலோசகரை வச்சு இந்த ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எங்கள் அமைப்பு சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
மோடி ஆட்சியில் வாராக்கடன் முன்னூற்று அறுபத்தைந்து சதவீதம் உயர்ந்திருப்பதாக காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் கட்சி செய்தி தொடர்பாளர் சுப்ரியா ஸ்ரீநேட், கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை வாராக்கடன்கள் ஐந்து லட்சம் கோடியாக இருந்ததாகவும், மோடி ஆட்சிக் காலத்தில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுக்குள் இது பதினெட்டு லட்சம் கோடியாக உயர்ந்துவிட்டது என்று தெரிவித்துள்ளார். ஐந்து ஆண்டுகளில் முன்னூற்று அறுபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது என்றும் இதுகுறித்து மத்திய அரசு விளக்கமளிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் ரூபாய் பத்து லட்சம் கோடி வாராக்கடன் கணக்கு புத்தகத்தில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் சுப்ரியா ஸ்ரீநேட் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக ஆட்சி இருக்கும் வரை இந்தியாவுடன் நல்லுறவுக்கு வாய்ப்பில்லை என்று பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் தெரிவித்துள்ளார். இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒருவருக்கொருவர் வர்த்தகத்தை நிறுவினால் அடையக்கூடிய பொருளாதார நன்மைகள் மிகப்பெரியதாக இருக்கும் என்று தெரிவித்துள்ள அவர், ஆனால் காஷ்மீர் பிரச்சினை இதற்கு முக்கிய தடையாக இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இப்பிரச்சினையை தீர்ப்பது சாத்தியம் என்று நினைப்பதாகவும், ஆனால் பாஜக அரசு மிக கடுமையானது என்று தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் பாதையை இந்தியா வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் தங்களின் நிலைப்பாடு என்றும் இம்ரான்கான் தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் சாதி பெயரில் அரங்கேறும் கொலை மற்றும் வன்முறை சம்பவங்களை தடுக்க டிஐஜி மற்றும் எஸ்பிக்கள் தலைமையில் சிறப்பு படை அமைக்கப்பட்டுள்ளதாக நெல்லையில் தென்மண்டல ஐஜி தெரிவித்துள்ளார். நெல்லையில் நம்பி என்பவர் வெட்டி கொலை செய்யப்பட்டது தொடர்பாக போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தென்மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் வன்முறை சம்பவங்களை தடுக்க சிறப்பு படை அமைக்கப்பட்டுள்ளதாகவும், சாதி மோதல்களில் ஈடுபட்டவர்கள் மீண்டும் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டால் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தென்மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தெரிவித்துள்ளார்.
வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென் மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு நவம்பர் வரையிலான காலகட்டத்தில் பதிவான மழையின் அளவு முப்பத்தி மூன்று சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பளவு முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர். இது இயல்பை விட ஆறு சதவீதம் அதிகம்.
சென்னையில் பல்வேறு இடங்களில் நள்ளிரவு நேரத்தில் பரவலாக மழை பெய்தது. மத்திய மேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்து தெற்கு ஆந்திரா மற்றும் வட தமிழக கடலோர பகுதியை ஒட்டி நிலவி வருகிறது. இதன் காரணமாக நள்ளிரவு நேரத்தில் மெரினா கடற்கரை, திருவல்லிக்கேணி, ராயப்பேட்டை, எழும்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. உலகில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து வருவதாக ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் வேதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினம் நவம்பர் இருபத்தைந்து அன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி அவர் ஆற்றிய உரையில், ஒவ்வொரு பதினோரு நிமிடமும் ஒரு பெண் அல்லது சிறுமி தனது நெருங்கிய உறவினராலோ அல்லது தனது காதலனாலோ கொல்லப்படுவதாக தெரிவித்தார். கொரோனா தொற்றிலிருந்து பொருளாதார கொந்தளிப்பு வரை தவிர்க்க முடியாமல் இன்னும் அதிகமான உடலாலும் மற்றும் மனதாலும் பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உலக நாடுகளின் அரசுகள் பெண்களுக்கு எதிரான வன்முறையை தடுக்க தேசிய அளவில் செயல் திட்டத்தை வகுத்து நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் அன்டோனியோ குட்டரஸ் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பட்ஜெட் திட்டத்தை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பட்ஜெட் திட்டத்திற்கு ஆதரவாக நூற்று இருபத்தோரு வாக்குகளும் எதிராக எண்பத்து நான்கு வாக்குகளும் கிடைத்துள்ளன. இலங்கை நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் கலந்து கொள்ளவில்லை. அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் வாக்களிப்பில் நடுநிலை வகித்துள்ளார். சீனாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புதிதாக இருபத்தெட்டாயிரத்து நூற்று இருபத்தி ஏழு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. உலகில் முதல் கொரோனா வைரஸ் தொற்று சீனாவின் ஊகான் நகரில் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அங்கிருந்து உலகம் முழுவதும் பரவி வரலாறு காணாத தாக்கத்தை கொரோனா வைரஸ் தொற்று நோய் ஏற்படுத்திவிட்டது. உலக நாடுகள் தற்போது படிப்படியாக கொரோனா தொற்றிலிருந்து மீண்டு வருகின்றன. இந்நிலையில் சீனாவில் கடந்த சில நாட்களாக கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அங்கு கடந்த பல மாதங்களில் இல்லாத அளவிற்கு அதிக பாதிப்பு எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சீனாவின் உள்ளூர் நகரங்களில் இருபத்தெட்டாயிரத்து நூற்று இருபத்தி ஏழு பேருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது.
உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகள் கத்தாரில் கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகின்றன. குரூப் டி பிரிவில் அல் ரயான் பகுதியில் உள்ள எடுகேஷன் மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் டென்மார்க், துனிசியா அணிகள் மோதின. அதில் டென்மார்க், துனிசியா அணிகள் மோதிய போட்டி பூஜ்ஜியத்திற்கு பூஜ்ஜியம் என்ற சமநிலையில் முடிந்துள்ளது. உலகக்கோப்பை கால்பந்தில் வெற்றியை கொண்டாடும் விதமாக சவுதி அரேபிய அரசு தேசிய விடுமுறை அறிவித்துள்ளது. இருபத்தி இரண்டாவது உலகக்கோப்பை கால்பந்து போட்டி கத்தாரில் நடைபெற்று வருகிறது. லீக் போட்டியில் மெஸ்ஸியின் அர்ஜென்டினா அணியை ஒன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் சவுதி அரேபியா வீழ்த்தி அசத்தியது. முதல் பாதி முடிவில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என அர்ஜென்டினா முன்னிலை வகித்தது. இரண்டாவது பாதியில் சவுதி அரேபியா வீரர்களின் அசத்தலான ஆட்டத்தால் அந்த அணி இரண்டுக்கு ஒன்று என வெற்றி பெற்றது. சவுதி அரேபிய அணியின் வெற்றியை ஒட்டுமொத்த அரேபிய நாடுகளும் கொண்டாடி வருகின்றன. இந்நிலையில் சவுதி அரேபியா வெற்றியை கொண்டாடும் விதமாக நாடு முழுவதும் இன்று ஒருநாள் தேசிய விடுமுறை அறிவித்து சவுதி மன்னர் உத்தரவிட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆவின் மாதாந்திர பால் அட்டையுடன் ரேஷன் அட்டையை இணைக்க உத்தரவு. வீடுகளுக்கு வழங்கப்படும் ஆவின் பாலை வணிக ரீதியாக விற்பதை தவிர்க்க நடவடிக்கை. ஆளுநர் ஆர் என் ரவியை இன்று சந்திக்கிறார் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலைமை குறித்து பேச உள்ளதாக தகவல். ஜல்லிக்கட்டு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை. காட்சிப்படுத்தக்கூடாத விலங்கு பட்டியலில் இருந்து காளைகளை நீக்குமாறு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தினர் கோரிக்கை. மோடி ஆட்சியில் வாராக்கடன் முன்னூற்று அறுபத்தைந்து சதவீதம் அதிகரிப்பு, காங்கிரஸ் குற்றச்சாட்டு. பாரதிய ஜனதா ஆட்சி இருக்கும் வரை இந்தியாவுடன் நல்லுறவுக்கு வாய்ப்பில்லை, பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் திட்டவட்டம். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்தபோது தரைக்காற்று வீசியதால் குளிராக இருந்தது. அடுத்த இரண்டு நாட்களில் இயல்பு நிலை திரும்பும் எனவும் வானிலை ஆய்வு மையம் விளக்கம். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து வருவதாக ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் வேதனை. வன்முறையை தடுக்க உலக நாடுகளின் அரசுகள் தேசிய அளவில் செயல் திட்டத்தை வகுக்க வலியுறுத்தல். உலகக்கோப்பை கால்பந்தில் சவுதி அரேபியா வெற்றி. வெற்றி கொண்டாட்டமாக தேசிய விடுமுறையை அறிவித்தது சவுதி அரேபிய அரசு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.